நாங்க முதல் கண்ட இந்த விடயம் வேற. அ- அ- அந்த நீங்கள் இப்ப கௌரவ உறுப்பினர் கதைச்ச விடயம் வேற.
இது கட்டகம். ஆமாம்.
அப்ப ரெண்டும் ஒன்று அல்ல செயற்பாடு.
இல்ல இல்ல, என்ன விளங்கும் என்னன்னு சொன்னா இலங்கை ராணுவம் வந்து ஓ இலங்கை ராணுவம் வந்து அஹ், இதுகளை மதுபான சாலையை நடத்தி இருந்தாலும் அதுல வார வருமானத்துல வந்து குறிப்பிட்ட வீதத்தை வந்து பருத்தித்துறை பிரதேச சபைக்கு செலுத்தணும். அதைத்தான் நான் சொல்றேன்.
இந்த விடயம் நான் கடந்த நிதிக்குழு கூட்டத்திலே கதைச்சிருக்கிறேன். நாங்க ரெண்டு விடயத்துக்கும் நாங்கள் கடிதத்தை அனுப்புவோம். இதை பொதுவாகவே அப்படி ஆ, தீர்மானமாக நீங்க இந்த
முடிவும் எங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் பிரதேச சபையில் தனியாக அதை செய்வதுதான் சால சிறந்தது என்று நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து.
நகரசபையை இணைத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவை என்று சொன்னால் அவர்கள் வேறொரு திட்டத்தை போட்டு நகரசபை எல்லைக்குள் தங்களுடைய ஆளுகைக்குட்பட்டு தனியாகவே அவர்கள் செய்து வரட்டும். நாங்கள் எங்களுடைய குப்பைகளை தரம் பிரித்து நாங்கள் சிறந்த முறையில் இந்த திண்ம கழிவகற்ற முறையை நாங்கள் கொண்டு செல்வோம் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும்.
எங்களுடைய
சபைக்கு செப்பரேட்டா அனுப்பப்படையில நிதி.
இல்ல, இது நாங்கள் எங்களுடைய அஹ், எங்களை எங்களை தான் கேட்டிருக்கணும். நாங்கள் கோரி இருக்கிறோம், எங்களை கேட்டிருக்கணும். நகர சபையையும் எங்களோட இணைத்து அவர்களுடைய குப்பையை எங்க எங்களுடைய இந்த குப்பை ஓட்டுற பகுதியில கொட்டி அதை தரம் பிரிக்கிற செயற்பாட்டை அவைகளை சேர்த்து செய்ய சொல்லி கேட்கிறோம். இது தொடர்பாக எங்களுடைய சபை தான் சரியான ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். இதனை நான் சபையில முன்ப முன்வைத்திருக்கிறேன். இது தொடர்பாக சபை சரியான ஒரு அஹ், தீர்மானத்துக்கு வர வேணும். அந்த அடிப்படையில தான் நான் இந்த இடத்துல அஹ், கொண்டு வந்து முன்வைத்தேன்.
இந்த இந்த கோரிக்கைக்கு முன்பாக எப்படியான நடைமுறை இருந்தது? இந்த கோரிக்கைக்கு முன்பாக அவங்க அனுப்பின இதுக்கு முன்பாக என்ன மாதிரியான
எங்களும் வளமையாக குப்பை கொட்டுற நடவடிக்கை நடந்தது. அது சபை ஒவ்வொரு கௌரவ உறுப்பினரும் தெரிஞ்சிருக்க வேண்டும். இது அது நாங்கள் யாரையும் வைத்து அஹ், யாரையும் சேர்த்து எந்த ஒரு தரம் பிரித்த நடவடிக்கையும் செய்ய இல்லை. இது நாங்கள் கோரிக்கை முன்வைத்த நாங்கள் இவ்வாறான எங்களை பிஎஸ்சி நிதியில பிஎஸ்சி வார வருடத்துக்குரிய நிதியில இவ்வாறான வேலை திட்டம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நகர சபையை சேர்த்து அஹ், இந்த தரம் பிரித்த நடவடிக்கையில எங்களோட பகுதியில செய்யறாக்குரியதை கேட்டிருக்கணும். இதை எங்களை சபை தான் சரியான ஒரு தீர்க்கமான முடிவை நாங்கள் அனுப்பணும். இ- அந்த அடிப்படையில நான் இந்த உயரிய சபைக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்து முன்வைத்திருக்கிறேன். சபை சரியான ஒரு ஆஹ், தீர்மானத்துக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில்.
பருத்தித்துறை பிரதேச சபை நகர சபை என்பது எங்களுக்குள் அருகருகே இருக்கின்ற பிரதேசங்கள். ஆகவே எங்களுடைய நாங்கள் அதனை தரம் பிரிக்கின்ற போது அதிகளவான குப்பைகள், அதிகளவான கழிவுகள் சேரும் என நான் எண்ணுகின்றேன். ஆனால் எல்லா உறுப்பினர்களும் இது உறுப்பினர்களுக்கு நீங்கள் விடுவது சபைக்கு விடுவது நல்லதொரு நல்லதொரு விடயம். ஆகவே உறுப்பினர்களுடைய கணிசமான அபிப்பிராயங்களை கேட்டுக்கொண்டு இந்த முடிவெடுக்கலாம்.
இல்ல, உங்களுடைய அபிப்பிராயங்களை சொல்லுங்க. சபையில நாங்கள் ஒவ்வொருவர்டையும் கேட்போம், நீங்க உங்களுடைய கருத்தை மட்டும் சொல்லுங்க. நாங்க முதல் கண்ட இந்த விடயம் வேற, அந்த நீங்கள் இப்ப கௌரவ உறுப்பினர் கதைச்ச விடயம் வேற.
இது கட்டகம். ஆமா.
அப்ப ரெண்டும் ஒன்று அல்ல செயற்பாடு.
இல்ல இல்ல, என்ன விளங்கு என்னன்னு சொன்னா இலங்கை ராணுவம் வந்து ஓ இலங்கை ராணுவம் வந்து இதுகளை மதுபான சாலையை நடத்தி இருந்தாலும் அதுல வார வருமானத்துல வந்து குறிப்பிட்ட வீதத்தை வந்து பருத்தித்துறை பிரதேச சபைக்கு செலுத்தும். அதைத்தான் நான் சொல்றேன்.
இந்த விடயம் நான் கடந்த நிதிக்குழு கூட்டத்திலே கதைச்சிருக்கிறேன். நாங்க ரெண்டு விடயத்துக்கும் நாங்கள் கடிதத்தை அனுப்புவோம். இதை பொதுவாகவே அப்படி தீர்மானமாக நீங்க இந்த
சம்பந்தமா நீங்கள் வரி எதுவும் அறவாக்கணும்னு சொல்லி தீர்மானம் எடுத்துருக்கீங்களா? இல்லை தானே? அது சம்பந்தமா எதுவும்
குறித்த விடயமும் என்னால் அன்றைய தினம் கதைக்கப்பட்டிருக்கிறது.
இல்லை. அதுக்கும் வரி அறவாக்கத்தானே வேணும். மதுபானம் வேண்டிய வருமானம் தானே, சபைக்கு வேண்டிய வருமானம். அதையும் வருமானம் அறவாக்கணும்.
சுற்றுலா சுற்றுலாத்துறையூடாக
இல்லை, அது சம்பந்தம் அதான் அந்த ராணுவத்தில் இயக்கப்படுற மதுவாலை மது மதுசாலைக்கும் வரி அறவாக்கப்பட வேண்டும். அதையும் நீங்க இந்த சபையில வரி அறவாக்க வரி அறவாக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்க.
அதுக்குரிய நடவடிக்கையை நாங்கள் என்னென்ன மாதிரி செய்யணுமோ அதை நாங்கள் பொதுவாக செய்வோம். நீங்கள்
பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய ஆளுகை பகுதிகளுக்குள்ளே அவர்கள் இருப்பதால் அந்த
கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் கதைக்கின்ற விஷயம் விளங்கவில்லை.
இல்ல இலங்கை ராணுவம்
இல்ல, சுற்றுலாத்துறையில
சுற்றுலாத்துறையில் பதிவு செய்யப்படுற அந்த சுற்றுலா.
இல்ல, அவையல் அவையல் கடை எப்ப இந்த ரெஸ்டாரண்ட் தொடங்கினதோ அதுல இருந்து பிரகாரம் தான் அதுல இருந்து ஒட்டுமொத்தமாக எங்களுக்கு இந்த டூரிசத்துக்கு கூடாக ஒரு பிரதேச வழங்கப்பட வேண்டிய வரி இருக்கின்றது. அந்த வரியை தான் நாங்கள் வாங்குவோம். நாங்கள் இப்ப குறிப்பிட்ட காலத்துக்கு இப்பதான் வாங்குவோம். கடந்த காலத்திலிருந்து நாங்கள் புறப்படாத வரி அனைத்தும் எங்களுடைய சபைக்கு செலுத்தப்பட வேண்டும்.
கௌரவ தவிசாளர் அவர்களே, மதுபான கடையை இல்லாம செய்யும் இருந்தாலும் மதுபானம் அப்படி இரண்டு நீங்கள் கூடுதலான வரியை அறவிடணும்.
இல்ல கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, கௌரவ உறுப்பினர் அவர்களே, இது டூரிசத்துக்கு கூட
அப்பதான் அதை ஓடி ஓடி.
செலவு நாங்கள் மாத வருமானத்தை எங்களுக்கு காட்டணும் இல்லையே?
அனுமதி வழங்கப்பட்டு இது ஒரு இது ஒரு ரெஸ்டாரண்டா வழங்கி இருக்கு.
சபைக்கு வருமானம் எவ்வளோ வருமானம், வேற முறையில் எவ்வளோ வந்தது?
இதுக்கு எதிராக நாங்கள் வழக்கு போட்டோம், போடாமல் இல்லை.
அது பிரச்சனை இல்லை.
எதிராக அதுல இருக்கக்கூடாது அதுன்னு சொல்லி இதுக்கு எதிராக வழக்கு போட்டு உங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அவ்வாறான நடைமுறை நடைபெற்றிருக்கின்றது.
அது மாதம் காட்டணும். அது இவ்வளோ செலவு அது வித்தியாசம் இல்லை. சபைக்கு வர தரணும்.
நாங்கள் கூடுதலான வரி என்பது சிலதுல கட்டுப்பாடு இருக்கின்றது. டூரிசம் சொன்னால், களியாட்டம் சொன்னால், இவ்வளவு உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த இதிலே நீங்க படிச்சு பார்த்தா தெரியும் எவ்வாறு வரி அறவிடலாம். சிலதை மட்டும்தான் மாற்ற முடியும். அந்த அடிப்படையில தான் நாங்கள் சிலதை மாற்றி இருக்கின்றோம், சிலதை மாற்றம் செய்ய முடியாது. அந்த வகையிலே நாங்கள் அந்த விதிக்கப்பட்டிருக்கின்ற பொதுவான வரிக்கமையத்தான் நாங்கள் அதனை அறவீடு செய்ய முடியும். மேலதிகமாக அறவீடு செய்ய முடியாது.
கௌரவ தவிசாளர்களே, மருதங்கேணியில் உள்ள வார் சம்பந்தமாக நான் கட்சி கொடுத்துருக்கோம். கட்டக்காடுல
அந்த குறித்த குறித்த விடயம் தொடர்பாக நாங்கள் முடிவுக்கு வந்துட்டு அடுத்த விஷயத்துக்கு போவோம்.
இல்ல, இதுவும் மதுபான சம்பந்தமான என்ன சொன்னா ராணுவத்தால ஒரு பெரிய மதுபான சாலை.
இங்கே இருக்கிற அனைத்து உறுப்பினர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் வரி அறவிடக்கூடிய சபையே உறுதியாக இருக்கின்றது.
உறுப்பினர் மட்டுமில்லை, இந்த சபையே ஏகமனதாகத்தான் இருக்கின்றது.
அந்த வர அந்த மதுபான சாலை அகற்றும் படம் அகற்றப்படும் வரைக்கும் வரி அறவக்கூடிய அறவிடக்கூடிய நிலை இருந்தால் அதை நிச்சயமாக அறவிட வேண்டும். ஏன்னு சொன்னால் எங்களுடைய பிரதேச சபைக்கு வருமானம் மிக முக்கியமான ஒன்று. அது அகற்றப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஆனால் அது இருக்கும் வரைக்கும் அதிலே இருந்து வரியை அறவிட வேண்டும் என்பது எனது
அந்த வரி வந்து நிறைய.
தார்மீகான பிரச்சனை அது செய்யணும்.
இல்ல கௌரவ உறுப்பினர் அவர்களே, நாங்கள் அந்த வருமான பத்திரம் வரும் கௌரவ
அதுக்கு மேலாக கௌரவ தவிசாளர் அவர்களே, இந்த கௌரவ தவிசாளர் அவர்களே, இது ஏற்கனவே இருந்த ஒரு வைன் சென்டர் அல்ல, இது இடைக்காலத்துல வந்த ஒரு வைன் சென்டர். ஆகவே கௌரவ தவிசாளர் அவருக்கு முடியும் அந்த வைன் சென்டரை அதிலிருந்து நாங்கள் முற்று முழுதாக அகற்றுவது என்று கேட்டுக்கொண்டு
இது இது தொடர்பாக நாங்கள் இது என்னன்னு சொல் இது தொடர்பாக நாங்கள் வழக்கு பதிவு செய்திருக்கின்றோம். வருமான ஒரு இந்த பத்திரம் நாங்கள் வழங்காமைக்குரிய காரணம் நீங்கள் சொன்னது போன்று அயலிலே இந்த இவ்வாறான பிரச்சனை இருக்கின்ற பட்சத்திலே இது தொடர்பாக நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு பதிவு செய்து அந்த வழக்கிலே வருமானத்தை மட்டும், அதாவது எங்களை என்னன்னு சொன்னால் அது ஏற்கனவே டூரிசத்துக்கூடாக அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. பட்டிருக்கிறதால எங்களால் அதிலிருந்து அந்த வருமானத்தை மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். அதற்குரிய நடவடிக்கை செய்யும் தான் நீதிமன்றம் தீர்ப்பும் வழங்கி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இதிலே இருந்து தொடர்ச்சியாக இந்த மதுபானமான தொடர்ச்சியாக அந்த ரெஸ்டாரண்ட் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆஹ் அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே உள்ள வருமானம் இவ்வாறு ஒரு எங்களுக்கு அதிலே அமைந்திருப்பது உண்மையாக விரும்பத்தக்க விடயம் அல்ல. அதனாலதான் நாங்கள் எதிர்த்து வழக்கு போட்டு நாங்கள் வழக்கிலே இவ்வாறான நிலை வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில நாங்கள் இந்த விடயத்தை இந்த சபையிலே கதைக்கலாம் என்று.
அந்த இடத்திலே இருந்து அந்த மதுபான சாலை.
உட்பட்ட எங்களுடைய பிரதேச இருக்கின்ற ஒரு மதுபான சாலையில வந்து எங்களுடைய பிரதேச சபைக்குரிய வரி பணங்கள் செலுத்தாவிட்டால் கௌரவ தவிசாளர் அதுக்குரிய சபையின் அனுமதியோடு நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும் என்று நான் கேட்கிறேன்.
எல்லாம் மினிஸ்டர் வேற அவரை எடுத்து அந்த என்னோட போட்டாங்க. எல்லாம் எடுத்து டிஎஸ் ஆஃபீஸ் எட்டு எடுக்க இல்லை, எங்கள்கிட்ட எடுக்க இல்லை.
இதுக்கு கௌரவ உறுப்பினர்கள் முழு ஆதரவோடு இது செயல்படுத்தணும். அதை தவிர அந்த மதுபான சாலை அவளுக்கு இருப்பதும் ஒரு முக்கியமான ஒரு
இல்ல, அது தொடர்பாக நாங்கள் வழக்கு பதிவு செய்து நாங்கள் வழக்கு பதிவு செய்து கட இறுதியாக தீர்ப்பு வந்திருக்கின்றது.
அதுதான்.
நாங்கள் அதில் உள்ள வருமானங்களை அறவிட முடியும். அது டூரிசம் என்ற அடிப்படையிலே அவர்கள் அனுமதி வழங்கி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய சபை எல்லைக்குள் அதுல வருமானத்தை மட்டும் நாங்கள் அறவிடக்கூடியதாக அதில் இருக்கின்றது. மேற்கொண்டு எங்களால் அந்த அந்த வருமா மதுபான சாலை தொடர்பாக நடவடிக்கை எடுக்க முடியும். வருமானத்தை மட்டுமே எங்களால அறவிடக்கூடியதாக இருக்கும்.
ஓ நிச்சயமா.
வரிய வருமான வரி
இதே நேரம் பக்கத்துல வந்து ஒரு இந்து தேவாலயமும் இருக்கிறது. அதனூடாக பாடசாலை பிள்ளைகள் ரெண்டு மணிக்கு பிறகு அந்த தரவை ரோட்டால பார்த்தால் எல்லாம் பியர் டின்னோடு இருக்கிறார்கள். அப்ப எங்களுடைய கலாச்சாரம் என்ன ஆகிறது, எங்களுடைய சமூகத்தின் வளர்ச்சியை சீர்கெட்ட ஒரு சூழ்நிலையில ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஆகவே நாங்கள் இதை கவனத்தில் கொள்ளணும்.
இல்ல, நாங்கள் நாங்கள் அவ்வாறு
வரி அளவு வரி அறவிட அறவிடுகிற பிரச்சனை ஒரு நிச்சயமாக எங்களுடைய மாணவ மாணவ செல்வங்களுடைய அஹ், பாதுகாவல் விட்டு முக்கியமாக நாங்கள் இந்த சபையில், இந்த உயர்ந்த சபையில் நாங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருப்பது மிகவும் சால சிறந்த விடயமாக இருக்கும். ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் ஒரு விழிப்புணர்வாக முதல்ல அஹ், இந்த பாடசாலைகள் ஊடாக நாங்கள் இதை ஏற்படுத்தி அதன் ஊடாக இந்த வேலை திட்டங்களை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று சொன்னா இளைஞ படிக்கிற பிள்ளைகளும் அஹ், அதிபர்மார்களும் இதை கவனத்துல கொள்வாங்க. இதை நாங்கள் ஏனோ தானண்ட மாதிரி எடுத்து டக்குன்னு நாங்கள் வாகனங்களை நிப்பாட்டுறதும் எட்டு மணிக்கு நிப்பாட்டுறோம் என்று சொல்லிக்க இது வந்து மாணவர்களுக்கும் தெரியாது, ஆசிரியர்களுக்கும் தெரியாது. ஆகவே இதை முன்கூட்டியே நாங்க ஒரு ஒரு முன்மாதிரியான வேலை திட்டத்தை நாங்கள் ஏற்படுத்தி இந்த சபையின் ஊடாக அதை நாங்கள் செய்வதை
கௌரவ கௌரவ உறுப்பினர் அவர்களே, இது தொடர்பாக நாங்கள் அறிவித்தல் பலகை காட்சிப்படுத்துவோம். மற்ற இந்த கௌரவ சபையிலே எடுக்கப்படுற தீர்மானம் தெரியாதுன்னு சொல்ல முடியாது.
நிச்சயமாக.
அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு கௌரவ உறுப்பினர்களும் இது தொடர்பாக பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த குறித்த தீர்மானத்தை ஒருவர் முன்மொழிந்து வழிமொழியும் பட்சத்தில் தீர்மானமாக எடுக்க முடியும். அந்த வகையிலே கௌரவ உறுப்பினருடைய கருத்துக்களை நாங்கள் கேட்ட பின்பு இது தொடர்பான ஒரு சரியான முடிவுக்கு நாங்கள் வருவோம்.
தவிசாளர் அவர்களுக்கும் மற்றும் உப தவிசாளர் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் சபை உறுப்பினர்களுக்கும் அது என்னன்னு கேட்டால், இப்ப கோர்ட்ஸ்லயும் இது வந்து கொடுத்திருக்கணும். அஞ்சு வருஷமா வழக்கு தொடர்ந்தும் அவர்கள் வந்து அந்த எட்டு பாதை விட்டு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நாங்க போய் கதைச்சிருக்கிறோம் வந்து. அவ அந்த எதிர்பக்கம் அதில் அமைக்கும் போதுதான் அந்த எட்டடி பாதை விட்டு தர்றோம் வந்து சொல்லியிருக்கணும். ஆனா இப்போதைக்கு வந்து அந்த மதில் வந்து அமைக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இல்லை. ஏன்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அமைக்காதவர் வந்து இப்ப குறிப்பிட்ட நாட்கள்ல அதை அமைக்கிறதுக்கான சான்ஸ் இல்லை. ஆனா அவர்கள் இந்த ப- இந்த போக்குவரத்து வசதி வந்து மிகவும் கடுமையா இருக்குது. நாங்க போய் பார்க்கலாம், ஒரு ஆட்டோ ஒன்று கூட அதனால போக முடியாத நிலையிலே இருக்குது. மற்றது அவர்களுக்கு அந்த டொய்லெட் எல்லாம் கிளீன் பண்றதுக்கு வாகனம் போறது கூட அவர்கள் சரியான சிரமப்படுகிறாங்க. எனவே இந்த சபையை நான் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கான பாதையை எடுக்கிறதுக்காகவும் இங்க வந்து கதைச்சி எல்லாரும் ஏற்பாடு செய்து அதுக்கும் பெரிய வேப்பு மரம் ஒன்று இருக்குது. அதை நாங்க கதைக்கும் போது அவர்கள் சொல்லினோம் என்னன்னு கேட்டா கோயிலுக்காக வச்சிருக்கணும் அப்படின்னு. பெரும்பாலும் எல்லாரும் சொல்ற கதை வந்து இதுதான். ஆனா அது சரி போக்குவரத்துக்கு சரியான இடையூறாக இருக்குது உண்மையிலே. அது ஒன்று வந்து அந்த மதில அமைக்கும் போது அதுக்கான எட்டடி பாதை விட்டு கொடுத்துருக்கணும். இல்லையென்று சொன்னா எதிர் வீட்டை விட்டு தாரம்னு சொல்லித்தான் ஒரு சட்ட ஆவணம் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். இப்ப எதுவும் செய்யாத பட்சத்துல வந்து அவர்களுக்கு ஒரு போக்குவரத்து இடையூறாக இருக்குது. எனவே இந்த சபையை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு அந்த வசதி ஒழுங்கா செய்து தருமாறு.
இது தொடர்பாக நாங்கள்
சரியான முறையில நாங்கள் செயல்படுத்தணும். இப்ப மதில் கட்டியிருந்தா மதில் மதில வந்து இடைக்கிறது கூட எங்களோட சபை வந்து
இதுல இதுல இருந்த கௌரவ உறுப்பினர் அவர்களே, அந்த முதல் மதில் கொடுத்த இந்த அனுமதி எங்களோட பிரதேச சபையால வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது நிபந்தனையோட வழங்கப்பட்டிருக்கு.
பக்கத்துல உள்ள ஆதனம் தனது மகளுடைய காணி என்று அவர் கேட்டிருக்கின்றார். அந்த மகளுடைய காணி இல நாங்கள் மதில் கட்டும் போது ஒரு அடியை தாங்கள் விலத்தி கட்டுவதாகவும் அந்த ஏற்கனவே இருக்கின்ற அந்த எல்லையின்படி தாங்கள் மதில் கட்டுறாங்க அனுமதி கேட்டு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவர் எப்ப மதில் அயலானது கட்டுறார் என்றது தெரியல. ஆனால் அவர் வேலியும் எல்லா தூணும் அமைச்சிருக்கிறார், வேப்ப மரம் இருக்குது. ஆனால் அது ஒரு பொது பாதை இல்லை, ஒரு தனியார் பாதையாக காணப்படுது. இந்த ஆதனத்தை அயல்ல உள்ள எதிரில் போற வீட்டுக்காரருக்கு அந்த ஆஹ் வேலி மிகவும் தலையாக இருக்குது. வாகனங்கள் பெரிய வாகனங்களோட போக இயலாது. இது தொடர்பாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதா என்ற தொடர்பாக நீங்க சொல்லுங்க.
நடவடிக்கை எடுத்தா செய்ய நாங்கள் எல்லாரையும் பார்க்க வேணும். மக்கள் என்ற முறையில எல்லாரையும் பார்க்கணும். இதுக்கான சட்ட நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறது சரியாகத்தான் இருக்கும். மற்றது வந்து
சட்ட நடவடிக்கை அந்த அயல்ல உள்ள அந்த வேலி இதை நாங்க புடுங்கி அந்த ஒரு அடி நாங்க நிபந்தனை கம்மியா கொடுத்ததன்படி அவர் கொடுக்கும் போது இதனை அமைக்கும் போது எதிர்காலத்தில் கட்டு மாதிரி அமைக்கும் போது இந்த இதை விடணும் என்று அந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு.
இப்ப நாங்க என்ன என்ன எங்க கேள்வி வந்து என்ன, கடந்த காலம் இத பொமிஷன் கொடுக்கக்குள்ள எங்களை பிரதேச சபை உத்தியோகத்தர் அந்த இடத்துல இருக்க போய் பார்த்திருக்கோம்.
இல்ல அவையில் அந்த ஒரு அடி வழங்கணும் என்ற அடிப்படையில கொடுத்திருக்கு நிபந்தனையோட.
ஓ,
ஆனால் இது நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துல தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நீதிமன்றத்திலிருந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தால கௌரவ பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தால தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. இது பிரதேச சபையினுடைய சட்டம், இது பிரதேச சபைதான் இதனை கையாள வேண்டும் என்ற அடிப்படையில இது தங்களுடைய ஆதிக்கத்துக்கு அப்பாற்பட்டு பிரதேச சபையுடைய சட்டம் என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இதனை நடைமுறைப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. இது தொடர்பாக
அப்படின்னா நாங்கள் ஒரு அடி விட்டு கொடுத்து அதுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறது எடுக்கலாம். போய் கலந்து அவங்க அந்த ரெண்டு ரெண்டு சார்ந்த மக்கள் ரெண்டு வீட்டுக்காரருடைய கதைச்சு அதுக்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்துத்தான் செய்யணும்.
இது தொடர்பாக நாங்கள் நாங்கள் தொழில்நுட்ப குழு எங்கள்கிட்ட இருக்குதானே, தொழில்நுட்ப குழு ஊடாக நேரடியாக கலந்துரையாடி அவரோட கலந்துரையாடி அதை அகற்ற உரிய நடவடிக்கையை மேற்கொள்வோம். இல்லாத பட்சத்துல என்ன செய்யலாம்? அவர் கலந்துரையாடல்
இல்லாத பட்சத்துல நாங்க கூட சபையின் சபையில வந்து அதுக்கான எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் தானே. அப்ப அந்த
இல்ல சபையில தீர்மானமாக இல்லாத பட்சத்துல என்ன செய்யலாம் என்று தீர்மானமாக எடுத்துட்டா நாங்கள் சரியா
அப்படி
ஒரு வீட்டுக்கு வீட்டுக்கு காணிகளுக்கு போற பாரு,
எத்தனை குடும்பம் வந்து
குடும்பம் வேற காணிகள் இருக்குது. ஆஹ் அது நீண்ட காலமாக பரம்பரை பரம்பரையா பல குடும்பங்கள் இருக்கு. ஒரு ஒரு குடும்பம் அதுல இப்ப தற்போது
அந்த வீதி அமைச்சு கொடுக்கலாம்.
வீதியெல்லாம் அந்த பாதையை எடுத்து கொடுக்கணும்.
அந்த மரத்தை கரைக்க சொல்லணும்.
அதுக்கு ஆவணப்படுத்துறதுக்கும் இருக்குதானே பிரதேச சபையில. அப்ப பிரதேச சபை என்னத்துக்காக பயப்படணும்?
இந்த பணம் வந்து உண்மையில ஒரு உண்மையான ஒரு முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் என்பது அஹ், சபையினுடைய நிதியில் நிதி நிலைமை அடமையாக கொண்டு அஹ், அந்த உண்மையில கொஞ்சம் பாரதூரமாக தான் இருக்கின்றது. இருப்பினும் அஹ், எதிர்வரும் ஜனவரியிலிருந்து நாங்கள் இதற்கான ஒரு மாற்றம் வந்து நாங்கள் அஹ், செய்து கொண்டு அடுத்த கூட்டத்தை அந்த அடுத்த விடயத்துக்கு செல்வது நல்லதுன்னு நினைக்கிறேன். நேரமானது.
சொல்ல விரும்புகிறேன். உண்மையிலே நான் சொல்றேன்னு யாரும் இதை தவறாக எடுக்க வேண்டாம். உண்மையிலே அதை சொல்லிட்டு தான் சொல்றேன், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். உண்மையிலே நாங்கள் இதில் நான் என்ன தவிர்த்து தவசாலை தவிர்த்து சொல்கிறேன், இதில் மாசத்துல ஒரு தடவை தான் நாங்கள் சபைக்கு வந்துட்டு தவறாக நினைக்கக்கூடாது, பதினையாயிரம் ரூபாவை பெறுறோம். உண்மையிலே தவிசாளர் நான் மற்ற எந்த சபையை விட எங்களை தவிசாளரை நான் ஒரு தியாகின்னு தான் சொல்லுவேன். உண்மையிலே நான் அண்மையில் எந்த வீடு இதுலேருந்து ஒரு நூறு மீட்டர் இருக்கிறதால எனக்கு இங்கே எல்லா விஷயமும் நான் அவதானிக்கக்கூடியா இருக்கும். காலமே நான் எங்கே வலிக்கிட்டாலும் சபையை முடிச்சு தான் அங்கால போவேன். நாங்கள் உத்தியோகத்தர்களை அவதானிக்கக்கூடியா இருக்கும், வாகனம் எங்கே நிற்குது எங்கே எல்லாம் அவதானிக்கக்கூடியா இருக்கும். உண்மையிலே நான் வந்து ஆறு மணி ஆறரைக்கும் காய்ச்சி போட்டு போவேன். இந்த வேலை முடியலையா ஏழு மணிக்கு நேரம் காய்ச்சிட்டு போவேன். சில நேரம் போகிறேன்னு சொல்லுவேன். நான் எந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒன்பது மணிக்கு வந்தாலும் போகாமல் சில நேரம் இருக்கையில் இருக்கிறத அவதானிக்கக்கூடியா இருக்கின்றது. உண்மையிலே அவருக்கு ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தான் வழங்கப்படுகின்றது. அவருடைய சேவைக்கு உண்மையிலே அந்த ஒரு அதை சேவை அடிப்படையிலாம் செய்கிறார். உண்மையிலே இதுக்கு ஒரு பொறுப்பாக இருக்கின்றார். நாங்கள் எல்லாரும் அவரை பார்த்து ஒரு கேள்விகளை கேட்கிறோம், அது செய்யலை இது செய்யலை என்று. உண்மையிலே அவருடைய அந்த சேவைக்கு நாங்கள் அந்த வாகனத்தின் பெறுமதியை நாங்கள் அந்த செலவு தான், எங்களை சபை வருமானம் குறைந்த சபை தான், அந்த செலவை மீதப்படுத்தினால் நீங்கள் உங்களோட கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த வகையில் உண்மையிலே அவருக்கு அந்த வாகனம் ஒன்று தான் அவருக்கு உரிய சேவைக்கு அவர் பயன்படுத்தக்கூடிய இருக்கின்றது.
இதுல நாங்கள் எல்லாரும் ஆதரவு தான் தெரிவிப்போம்.
இல்ல கௌரவ தவிசாளர்களே, நீங்கள் ஆடம்பரத்தை விரும்புகிறது எனக்கு தெரியும். ஆனா இந்த ஆடம்பரம் உங்களுக்கு செய்யறதை விட இதை எங்களை மக்களுக்கு ஏதாவது வழியில செய்யறது தான் சால சிறந்தாக நான் நினைக்கிறேன்.
இல்ல, அது அவருக்கு செய்யல.
இல்ல எங்க இல்ல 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 தவிசாளர் கேட்க இல்ல பாக்குறவன் ஊடகம் என்ன சொல்ல, தவிசாளர் ஆட ஆடம்பரத்தை தவிசாளர் ஆடம்பரத்தை விரும்பி இல்லை,
இல்ல, செய்யணும்.
அவருக்காண்டி இல்லையா?
ஓ விரும்ப இல்லை. ஆனா இது ஏழை மக்களுக்கு போய் சேரா நல்லா நான் யோசிக்கிறேன். இந்த நிதி
இந்த விஷயத்துல வந்து நாங்கள் சபையைத்தான் பார்க்கிறோம். சபைன்ற ஒரு பேர் வந்து சரியா இருக்கோமே தவிர இப்ப நாங்க இதுல வந்து ஆடம்பரம் இல்லை. இது மற்ற இடங்கள்ல வந்து எப்படி இருக்குன்னு நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அது பிரச்சனை இல்லை. இல்லை, இது என்னுடைய கருத்து.
ஆ சரியா.
ஓகே, அதை நான் ஏற்றுக்கொள்றேன். ஆனால் ஆனால் செய்யறது நல்லது.
இந்த விடயம் தொடர்பாக கௌரவ
எனக்கு கௌரவ தவிசாளர்களுக்கும் மற்றும் மதிப்புரிய செயலாளருக்கும்
மைக்ரோஃபோன்.
பிரதேச சபை உப உப அலுவலகமான மருதங்கேணி பிரதேச சபையின் கனகா நீண்ட காலமாக பெயர்ப்பலகை இல்லாதிருந்தால் அதன் பிரதேச சபையை இனங்காட்டக்கூடிய வகையில் அதற்கு பெயர்ப்பலகை வைப்பதற்கு தாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எந்த எந்த
உப அலுவலகம் மருதங்கேணியில பிரதேச சபையில பெயர் பலகை
பேர் பலகை போட போறோம். அதுக்குரிய நடவடிக்கை பெயர் பலகை அடிக்கிறாங்க. அது அந்த லைப்ரரி வேலை திட்டத்தோட பெயர் பலகைக்கு உரிய செயற்பாடு அது நடைபெற்று வந்திருக்கு. அதில் ஒரு சிறு திருத்தம் செய்ய வேண்டி இருந்ததால சற்று தாமதமாக இருந்தது. அது தொடர்பாக அது திருத்தம் இல்லாத அவ்வாறு செய்ய சொல்லி என்னால் வழங்கப்பட்ட அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்குரிய செயற்பாடு நடைபெற்று வருகிறது. அதில் நாங்கள் பொதுவாக ஆயுர்வேத வைத்தியசாலை, நூலகம், மற்றது பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய செம்பியம்பற்று உப அலுவலகம் என்ற அடிப்படையில் மூன்றும் காட்சிப்படுத்தப்பட்டு பேப்பரை போடக்கூடிய நடவடிக்கை அது நடைபெற்று வருகிறது.
அது இன்னொரு விஷயம்,
எங்களுடைய சபையின் பின்பக்கம்
ஆனா போதிய கற்கள் எல்லாம் பிரதேச சபைக்கு முன்னால் இருக்கு.
அது தொடர்பாக நாங்கள் கட்டாயமாக எதிர்காலத்தில் எங்களுடைய உப அலுவலக திருத்தத்துக்கு நாங்கள் கட்டாயமாக அதை செய்வோம். அடுத்த
வீதிகள் அங்கு பெயரிடப்பட்டு மூன்று வீதிகளும் வேலைகள் நடைபெறுவதற்கான ஆயத்தங்கள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மருதங்கேணி பிரதேச செயலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வீதி தான் அங்கு அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வீதியும் நிறுத்தப்பட்டிருந்தது. ஆகவே இது மிக முக்கியமாக நான் இந்த சபையில கேட்டுக்கொள்கின்ற விடயம், இந்த சபை ஊடாக கோரிக்கை கடிதத்தை இது சம்பந்தப்பட்ட அனைவருக்குமே அனுப்பி வையுங்கள். இந்த வீதி மிக முக்கியமாக புனரமைக்கப்பட
குறித்த வீதி தொடர்பாக எங்களுடைய பிரதேச சபையால் கடிதம் அனுப்பப்பட்டு கிளிநொச்சி ஆர்டிஏ ஊடாக இந்த வேலை திட்டம் செய்தக்கூடிய வேலை திட்டம் நாங்கள் அளந்து அதற்கு எஸ்டிமேட்டும் அவசரமாக செய்து இந்த வருஷம் செய்யக்கூடிய வேலை திட்டத்தை நாங்கள் அனுப்பி அந்த கேள்வி கோரலும் கூறப்பட்டு விட்டது. விட்டதன் பிற்பாடு யாழ்ப்பாண கச்சேரியில் நடந்த நடந்த கூட்டத்தில இந்த வீதிக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை, இது நிறுத்தப்பட்டதாக அங்கே இந்த கூட்ட குறிப்பிலே காணப்பட்டிருக்கிறது. ஆனா இது தொடர்பாக ஆராய்ந்த அடிப்படையிலே அது ஏற்கனவே கோரப்பட்டு கேள்வி கோரப்பட்டு நடைமுறையிலே இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே யாழ்ப்பாண கச்சேரியில் இருக்கின்ற யார் டிஎஸ்எல்சோ கச்சேரியில் இருக்கின்ற யாருக்கும் அந்த தகவல் தெரியாத பட்சத்தில் அது தவறான ஒரு செய்தியாக வெளியில் வந்திருக்கின்றது. இது தொடர்பாக ஆய்வு செய்யும் போது நீண்ட பல்வேறுபட்ட நபர்கள் இதிலே பங்கு பற்றி மிகவும் காத்திரமாக தொடர்பாக ஆய்வு செய்த போது அது உண்மையாக உண்மையில அந்த விடயத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களும் ஆய்வு செய்திருந்தார். டி எஸ் நான் மற்றும் அனைவரும் ஆய்வு செய்திருந்த அடிப்படையிலே அது கிளிநொச்சி ஆர்டிஏ ஊடாக அது செய்வதற்குரிய கேள்வி கோரப்பட்டு கிளிநொச்சி ஆர்டிஏ ஊடாக அது செய்யக்கூடிய நடவடிக்கை செயற்பாடு நடந்து கொண்டு வருது. அது விரைவில் அந்த வேலை திட்டம் நடக்கும்.
சரி.